நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்ப்பது சங்குமுக கடற்கரை. கேரள மாநிலத்தில் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் சுமார் மேற்கே 8 கிலோமீட்டர் தொலைவு சென்றால் இந்த சங்குமுக கடற்கரையை பார்க்கலாம். இந்த கடற்கரை அரபிக்கடலில் அமைந்துள்ள ஒரு கடற்கரை. இந்த கடற்கரை அருகில்தான் திருவனந்தபுர பன்னாட்டு விமான நிலையம் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் ஸ்கேட்டிங் என்று சொல்லக்கூடிய நீர்ச்சறுக்கு விளையாட்டு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சி பள்ளி என்பது அமைந்துள்ளது. அதேபோன்று இந்த கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு மண்டபத்தில் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமிக்கு இந்த இடத்தில் உள்ள மண்டபத்தில் திருமஞ்சனம் என்று சொல்லக்கூடிய புனித நீராட்டுதல் நிகழ்ச்சி என்பது இங்கு நடப்பது சிறப்பு. இந்த கடற்கரை மிக எளிமையாகவும் மிக சிறப்பாகவும் அமைந்துள்ள இந்த கடற்கரை அனைத்து சுற்றுலா பயணிகளாலும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சுற்றுலா தலமாக அமைந்துள்ளது. இந்த கடற்கரைக்கு உள்ளூர் சுற்றுலா பயணிகள் முதல் வெளிநாடு மற்றும் வெளிமாநில சுற்றுலா பயணிகள் வரை வந்து செல்லுகின்றனர். இந்த சுற்றுலா தலத்திற்கு வருவதற்கு கார் மற்றும் பேருந்து வசதி, ஆட்டோ இது போன்ற வாகனங்களை பயன்படுத்தி இந்த இடத்திற்கு வரலாம். இந்த இடத்திலிருந்து சிறிது தொலைவில் தான் பூவாறு என்று சொல்லக்கூடிய அந்த நெய்யாற்று நெய்யாறும் கடலில் கலக்கின்ற அந்த ஒரு காட்சி இதன் அருகே இருக்கிறது. அதுவும் சென்று பார்ப்பதற்கு ஒரு சிறந்த இடமாக இது இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.